இன்று நாம் பார்க்கும் குறள் 115. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர் கணி. Salaman Pappaiya உரை: தீமையும் நன்மையும் எல்லார்க்கும் முன்பே குறிக்கப்பட்டுவிட்டன. இதை அறிந்து நெஞ்சத்தால் நீதி தவறாதிருப்பது சான்றோர்க்கு அழகாகும். திருவள்ளுவர் விளக்கம்: வாழ்க்கையில் ஏற்படும் இழப்பும் வளமையும் ஒருவரின் செயல்களை விட விதி அல்லது பகைமை போன்றவைகளால் நிர்ணயிக்கப்படலாம். Salaman Pappaiya அவர்கள் கூறுவது, நம் வாழ்க்கையில் எதிர்பார்த்தபடி பிரயோஜனமும் கெடும் நிகழ்வுகளும் நிகழலாம். அவற்றை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் அவற்றுக்கு இடையிலேயே நம்ம நெஞ்சம் நீதியை விட்டு விலகக்கூடாது. அதே தருணத்திலேயே நியாய நிலையை தக்க வைத்தால் அதுதான் உண்மையான உயர்ந்த நடத்தை என்கிறார்.